எல்லாம் நடிப்பா கோபால். ஆஜரான jayam ravi, escape ஆன மனைவி ஆர்த்தி. நீதிமன்றம் எடுத்த அதிரடி முடிவு. நடிகர் jayam ravi சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்திருந்தாரு. அதையடுத்து மனைவி விவாகரத்துல எனக்கு விருப்பமில்லை எனவும் ஒரு பக்கம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில நடிகர் ஜெயம் ரவியின் இந்த விவாகரத்து வழக்கு இன்று குடும்ப நல நீதிமன்றத்தில் தேன்மொழி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் jayam ravi நேரில் ஆஜராகியிருந்தாரு. ஆனால் அவருடைய மனைவி காணொலி காட்சி மூலமாக மட்டுமே ஆஜராகியிருந்தாங்க. ஆர்த்தி நேரில் வராததால் இதுவே பெரிய கேள்வியாக இருந்துள்ளது. மனைவி ஆர்த்தி முன்னதாக, நான் ஜெயம் ரவியுடன் வாழ ஆசைப்படுகிறேன், அவர் என்னிடம் விவாகரத்து குறித்து எதுவுமே கலந்தோசிக்காமல் திடீரென விவாகரத்து அறிவித்து விட்டார். நானும் என் குழந்தைகளும் இதனால் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி முன்னதாக தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி அவங்களுக்கு உண்மையிலேயே ஜெயம் ரவியுடன் வாழ ஆசை இருந்தால் அவர் இந்த விஷயத்துல, அதுவும் இந்த நேரத்துல நேரடியாக நீதிமன்றத்திற்கு வந்து அவரை பார்த்தாவது பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எழுந்திருக்கும். எனவே இந்த விஷயத்துல ஆர்த்தி பேசுவது வெறும் பொய்யா நடிப்பா என்று பலரும் மனதிலும் கேள்வி எழுந்திருக்கு. காணொலி காட்சியின் மூலமாகவே ஆஜராகியிருந்த ஆர்த்தி மற்றும் நேரில் வந்திருந்த jayam ravi இருதரப்பு இடையேயும் நீதிபதி வாதத்தை கேட்டிருந்தார். இவர்கள் இருவருக்கும் இடையேயான பிரச்சனை தொடர்பாக குடும்ப நல நீதிமன்றம் சமரச தீர்வு மையத்தின் மூலம் இன்றைய தினமே சந்தித்து பேச வேண்டும் என இருவருக்கும் நீதிபதி உத்தரவிட்டார். அவர்கள் அங்கு சென்று பேசிய பிறகு அங்கு எடுக்கப்படும் முடிவு தொடர்பாக விவரங்களை இன்றைய தினமே தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி தேன்மொழி உத்தரவிட்டிருக்கிறார்.